வணக்கம், welcome to cook with Malathi. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரைஸ் குக்கரில் நம்ம வந்து பாலக்கீரையும் துவரம்பருப்பும் வச்சு ஒரு பருப்பு கடையில் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரைஸ் குக்கரில் ஈஸியாக பாலக்கீரை பருப்பு கடையில் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் விட்டுருக்கோம் தேவையான அளவு. இப்போது தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வந்து இதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, இதில் ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 2 பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி, ஒரு தக்காளி சின்னதாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக ஆனியன் வதங்கட்டும், நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது துவரம்பருப்பு வந்து ஒரு கையளவு, இப்போ வந்து இது ஒரு நார்மல் சின்ன கட்டு பாலக்கீரைனா அந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ பேர் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு பருப்பு வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம பருப்பு ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரை போடணும். அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
பாருங்கள், நம்ம இப்போ வந்து ரைஸ் குக்கர் நம்ம வந்து எல்லாருமே ஆசைப்பட்டு வாங்கிடுவோம். ஆனால் இதில் வாங்கினதுக்கப்புறம் என்ன செய்கிறது, எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம இது செஞ்சால் சரியாக வருமா அப்படின்ட்டு நம்ம வந்து சமைக்காமலே அப்படியே போட்டு வச்சுருவோம். ஆனால் நிறைய இதில் யூசஸ் இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே இதில் பருப்பரிசி சாப்பாடு செஞ்சுருக்கோம், அப்புறம் உப்புமா செஞ்சோம், நிறையா இதில் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு பதிலாக இதில் வந்து இட்லி பாத்திரத்துக்கு மேலே கட் பண்ணி வேக வச்சுட்டா ரொம்ப நல்லா அந்த இனிப்பு வந்து அப்படியே இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. மரவள்ளி கிழங்கும் இதில் வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து பூரி மசாலுக்கு நம்ம தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு இதில் வச்சுட்டா டக்குன்னு வெந்துடும். நம்ம தனியாக குக்கரில் போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மசாலாவுக்கு அங்கே வந்து நம்ம அடுப்பில் வந்து ஆனியன்லாம் கட் பண்ணி வதக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு வச்சிட்டோம்னா இங்கே அதுக்குள்ளே நம்ம அது வதங்கிறதுக்குள்ளே இங்கே உருளைக்கிழங்கு வெந்துடும். டக்குன்னு எடுத்து போட்டு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஈஸியாக பண்ணிடலாம். அந்த மாதிரி நிறையா இதில் வந்து அதே மாதிரி காய்கறி வேக வச்சு இந்த சேலட் மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு வந்து காய்கறிலாம் கட் பண்ணி நம்ம அந்த இட்லி பாத்திரம் இதுக்கு மேலே வந்து இட்லி பாத்திரத்தை வச்சு இந்த இடத்துல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா காய்கறி சீக்கிரமாக வெந்துடும். நம்ம எடுத்து வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இதில் நிறைய யூஸஸ் இருக்குது. நீங்கள் அதனால் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை அப்படியே ரெகுலராக யூஸ் பண்ணி இட்லி ஊற்றி வச்சாலும் சூப்பராக வருது. இடியாப்பம் பண்ணலாம், எல்லாமே இதில் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பருப்பு பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துருச்சு. நமக்கு தனியாக பாத்திரத்தில் வைக்கிறத விட இதில் சீக்கிரமாக வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இருக்குமா,
ஓ.
நல்லா வெந்துருச்சு, பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம பாலக்கீரையை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை போட்டுடலாம். இப்போ கீரை போட்டதுக்கப்புறம் நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கீரை நல்லா வேகிறதுக்கு விடலாம். தண்ணி இருக்குது போதும். அப்படி பத்தலைன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி வேணும்னா. பாருங்கள், கீரை வந்து நமக்கு குக் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கீரையும் பருப்பும் ஈக்குவலாக நல்லா குக் ஆயிடுச்சு. அதனால தான் பருப்பு வந்து பாதி குக்கானோன்னா நம்ம கீரை போடணும். இன்னும் கொஞ்சமாக கீரை வேகணும். இதில் நம்ம கீரை செய்யும் போது கீரையோட கலரே மாறாது, அப்படியே க்ரீன் கலராகவே இருக்கும். கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. தண்ணி வந்து நமக்கு அதே தண்ணி கரெக்டாக இருந்தது.
பாருங்கள், கீரை நமக்கு வெந்துருச்சு. இது வந்து இப்போ எடுத்துகிட்டு நம்ம ஆற வச்சுட்டு மத்தில் லைட்டாக மட்டும் நம்ம கடைஞ்சி விட்ட மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம இப்போது சின்ன மத்தில் கையில் வந்து இப்படி லைட்டாக இந்த மாதிரி கீரையை இது பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கடைஞ்சிட்டோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. இதை வந்து சும்மா ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் செஞ்சு எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து கீரை ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்ம இப்போ வந்து தாளிக்கிற கரண்டியில் நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுருக்கோம். நெய் நல்லா சூடாகணும்னா ஒரு பிஞ்சு வந்து கடுகு போட்டுக்கலாம். போட்டு ஒரு வரமிளகா மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக. இப்போது நம்ம இதை கீரையில் போட்டுடலாம். நமக்கு சூப்பராக கீரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம சீக்கிரமாக நல்லா பண்ணிட்டோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம வந்து ரைஸ் குக்கரில் நம்ம சூப்பராக பாலக்கீரை வச்சு பருப்பு போட்டு துவரம் பருப்பு போட்டு ஒரு சூப்பராக ஒரு கடையில் செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக நல்லா வந்திருக்கு. ஒரு சீக்கிரமாக பண்ணிடலாம். பருப்பும் கீரையும் போட்டுட்டு ஒரே ஒன் பாட்டில் அப்படியே நம்ம வந்து அதிலே தாளித்து விட்டுட்டு பருப்பு இது போட்டு பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த ரைஸ் குக்கரில் இந்த மாதிரி இந்த பாலக்கீரையில் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.